இயற்கையாளன் என்ன புடுங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இருபத்தஞ்சு ஏக்கரை இரண்டு வருடங்கள்ல விளைநிலமா நம்ம மாத்திருக்கோம். நம்ம செஞ்சு காமிச்சாதான் மற்றவங்க எல்லாம் செய்வாங்க. முதல்ல என்னுடைய கிராமத்து மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. இவன் என்னமோ வேலையை விட்டுட்டு வந்து என்னமோ பண்றான்ப்பா. விவசாயம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்த போகுது. இயற்கையாளன் என்ன புடுங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம அதை சொல்லிடலாமா? கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேரோட கே கேள்விகள் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு, நிறைய பேர் திட்டுறாங்க. முதல்ல இது பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஏக்கர் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த இருபது ஏக்கருமே கருவேல் மரம், சீம கருவேல மரம்னு சொல்லுவோம்ல, அந்த கருவேல மரம் தான் இருந்தது. இன்னைக்கு இந்த இருபது ஏக்கரும் அந்த கருவேல மரமெல்லாம் போய் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி விவசாயம் பண்றோம். இதை வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா போய் யார்கிட்டையுமே சொல்லலை. முதல்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல எங்க அப்பாட்ட சொன்னேன். இதுக்கான காணொலிகள்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே மாமன் மச்சான் அண்ணன் தம்பி தான், பொய் பேச முடியாது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஒரு நாலு ஏக்கரை எங்க அப்பா சுத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டயத்துல விவசாயம் பண்ணாரு. அதுக்கான வீடியோ இருக்கு. இந்த இடத்துல நின்று நான் பேசியிருக்கேன், அதையுமே நீங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல முத முத இங்க இருக்கக்கூடிய கருவல் மரத்தை நாலு ஏக்கர் சுத்தம் பண்ணி விவசாயம் பண்ணதுக்கு அப்புறம் இது நடந்துகிட்டே இருந்தது. இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க பெரியப்பா அழகர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்களோட பசங்க அண்ணன் தம்பி எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்த இந்த இடம் ஒரு நாலு ஏக்கரை சுத்தம் பண்ணி இதுல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் வேலையை விட்டுட்டு அங்கே ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்கு. நானும் என்னோட தம்பியும் அந்த ரெண்டு ஏக்கர் என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுத்தம் பண்ணணும். நாங்க வந்து சுத்தம் பண்ணதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் எல்லாருமே சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் எல்லாருமே எங்க ஊர் தான், உரத்தூர் தான், எல்லாருமே சொந்தக்காரவங்க, மாமா மச்சான் அண்ணன் தம்பி பங்காளி எல்லாரும் இந்த இருபது ஏக்கரை சுத்தம் பண்ணி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்க கருவேல மரமே இல்லை பாத்துக்குங்க. அப்ப இதுக்கு முன்னாடி இங்க கருவேல மரம் இருந்ததான்னா இருந்தது. இப்ப வீடியோல பாப்பீங்க, நீங்க காமிக்கிறேன். இதை வந்து நான் போய் என்னுடைய அண்ணன்ட்டையோ மாமாட்டையோ மச்சான்ட்டையோ யார்கிட்டையுமே சொல்லலை. போய் இதெல்லாம் சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்கன்னு யார்கிட்டையுமே கேட்கவே இல்லை. நம்ம செஞ்சோம், அதை பார்த்துட்டு ஏதோ ஒரு விவசாயம் இனிமே எதிர்காலமே விவசாயம் தான் போல அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. முதல்ல என்னுடைய கிராமத்து மக்களுக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு. இவன் என்னமோ வேலையை விட்டுட்டு வந்து என்னமோ பண்றான்ப்பா, எதிர்காலமே இனிமே விவசாயம் தான் போல, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா விவசாய நிலத்துடைய கருவலையும் சுத்தம் பண்ணிடுவோம். இப்ப கூட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க அண்ணன் ஒருத்தர் இங்க ஒரு நாலு ஏக்கர் சுத்தம் பண்ணியிருக்காரு. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அவசர அவசரமா சுத்தம் பண்ணி மழை பெய்யறதுக்குள்ள விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி இருபத்தஞ்சு ஏக்கரை சுத்தம் பண்ணியிருக்கோம். யார்கிட்டையும் போய் சொல்லலை, ஒன்லி நம்ம வீடியோ தான் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதான் சொல்லுவாங்கல்ல, நம்ம செஞ்சு காமிச்சாதான் மற்றவங்களாம் செய்வாங்க, வாய்கிட்ட சொன்னா யாரும் செய்ய மாட்டாங்கன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே இன்னும் இந்த இடங்களை வேற மாதிரியெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு. அதையுமே நான் வந்து சொல்ல போறதில்ல, செயல்படுத்த போறேன். நம்ம செயல்படுத்திட்டோம்னா நம்மளை பார்த்து நம்மளை பக்கத்துல இருக்கிறவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் செயல்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால செயலில் இறங்குவோம். இதுதான் நம்ம எல்லாம் நம்ம பண்ணின ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. ஏன்னா இருபத்தஞ்சு ஏக்கரை இரண்டு வருடங்கள்ல விளைநிலமா நம்ம மாத்திருக்கோம். அதுக்கு என்னுடைய ஊர் பொதுமக்கள், உரத்தூர் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களுடைய ஒத்துழைப்புல தான் நம்ம இப்ப இந்த இருபத்தஞ்சு ஏக்கர் விளைநிலமா மாறி இருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கருவேல மரத்தை எல்லாம் அகற்றிட்டு நீங்களும் விவசாயத்துக்குள்ள இறங்கணும். விவசாயம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்த போகுது. நிறைய பணக்காரர்கள் விவசாயத்துக்குள்ள வர்றாங்க. எனவே விவசாயிகள், நம்மளது சொந்த பந்தங்கள், உறவுகள், விவசாய நிலங்களை விற்காதீர்கள். விவசாய நிலங்கள், தரிசு நிலங்களை விவசாய நிலங்களாக மாத்துங்கள். அதற்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ஒத்துழைக்கிறேன். நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.